ஹலோ குட்டீஸ், வாங்க parpom padipom. இன்னைக்கு நம்ம எண்களை பத்தி பார்ப்போமா? ஒன்று, சூரியன் ஒன்று. இரண்டு, ஒன்று இரண்டு, அனைவருக்கும் கண்கள் இரண்டு. மூன்று, ஒன்று இரண்டு மூன்று, மூன்று மரங்கள். நான்கு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, நான்கு மயில்கள். ஐந்து, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்து பந்துகள். ஆறு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஆறு ஆமைகள். ஏழு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு, ஏழு பழங்கள். எட்டு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டு நண்டுகள். ஒன்பது, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது பலூன்கள். பத்து, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்து எழுதுகோல். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.